அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த பதிவில் ஆழ்வார்களை பற்றி நம்ம பார்ப்போம். முதல் 3 ஆழ்வார்களை பார்த்து அதுக்கப்புறம் திருமழிசை ஆழ்வார் அவரை பற்றி நம்ம பார்ப்போம். வாங்க பதிவுக்கு போகலாம். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த பதிவில் ஆழ்வார்கள் பற்றி பார்ப்போம். நம்ம ஆழ்வார்கள் வைணவம் என்பது பெருமாள் தான். முழுக்க முழுக்க பெருமாளை முதன்மைப்படுத்தி இருப்பவர்கள் தான் ஆழ்வார்கள். இவர்கள் பெருமாளை பற்றி பாடுவது, அதாவது பாடுவதுன்னு சொல்வது மங்களாசாசனம் சொல்லுவாங்க. அந்த அவங்களுடைய மொழியில் சொல்லும்பொழுது மங்களாசாசனம். அதே மாதிரி அவங்களுடைய சமாதி அப்படின்னு சொல்லும்போது திருவரசுன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் அவங்களுடைய தூய தமிழான வார்த்தைகள். நம்ம இப்போது இந்த ஆழ்வார்களை பற்றி நம்ம பார்ப்போம். எந்த ஆழ்வார்களை பற்றி? மொத்தம் 12 ஆழ்வார் இருக்காங்க இல்லையா? அதில் முதல் 3 ஆழ்வார்கள் சொல்லும்பொழுது பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார். இந்த 3 ஆழ்வார்களும் சமகாலத்தில் வாழ்ந்தார்கள். இவர்கள் ஒருத்தரை ஒருத்தர் எப்படி சந்திச்சிட்டாங்க அப்படின்ற ஒரு வரலாறு பார்ப்போம். இவங்க 3 பேருமே பெருமாளுடைய அவதாரங்கள். இவங்க 3 பேரையும் நம்ம தனியாக சொல்ல முடியாது, பெருமாளை தனியாக சொல்ல முடியாது. பெருமாளும் 3 பேருமே ஒரே பெருமாளை நினச்சா அவங்களுக்கு ஈக்குவல் டு இவங்க 3 பேர். அதனால் 2-3 பேரையுமே நம்ம பிரித்து பார்க்க முடியாது, பெருமாளையும் பிரித்து பார்க்க முடியாது. பெருமாள்னாலே பொய்கையாழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார் அப்படி தான். ஏன்னா எல்லாருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் நெருக்கமானவங்க. இவங்களுடைய வரலாறு இவங்க முத முத எப்படி இவர்கள் சந்திப்பு எப்படி நிகழ்ந்தது என்று பார்ப்போம். பொய்கை ஆழ்வார் எப்படி ஆரம்பிப்போம். பொய்கை ஆழ்வார் என்ன பண்ணுவார்? திருக்கோவிலூர் அப்படின்ற இடத்துல கோயிலுக்கு போய் பெருமாளை கும்பிட்டுட்டு, அந்த ஊருக்கு போயிருக்க பெருமாளை கும்பிட்டுட்டு என்ன பண்ணுவார்? பல இடங்களுக்கு சுற்றி திரிந்து வந்த களைப்பின் மூலமாக நடந்தே வர்றதன் மூலமாக அங்கே ஒரு நாள் இருட்டாயிடுச்சு. அப்படி இருட்டாக ஆகின்ற பொழுது நல்ல மழை வேற பெஞ்சிக்கிட்டு இருக்குது. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நடந்து வந்துக்கிட்டு இருக்கும்போது ஒரு இடத்துல ஒரு மாளிகையை பார்க்குறார். அந்த மாளிகை மிருகண்டு முனிவர் மாளிகை. அந்த மாளிகை உள்ளே மூடி இருக்குது, வெளியில் வெரண்டா தான் நடை. அந்த நடை மூட மாட்டாங்க இல்லையா? நடை பார்த்துட்டா அது இடைக்கழி சொல்லுவாங்க. அந்த வீட்டினுடைய நடை தான் அங்கே இருக்குது. அங்கே போய் நம்ம ஒதுங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்ணுறாரு? பொய்கை ஆழ்வார் அந்த இடத்துல போய் நிற்கிறார். அந்த இடத்துல ஒருவர் படுக்கலாம், அதனால் கொஞ்சம் படுத்து ஓய்வு எடுக்கலாம் அப்படின்னு படுக்கிறார். கொஞ்ச நேரத்தில் இன்னொரு உருவம் வர்ற மாதிரி தெரியுது. அவரும் என்ன பண்ணுறாரு? எங்கேயாவது ஒதுங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வரும்போது இந்த இடம் தெரியுது. அப்போ அங்கே யாரோ இருக்காங்களே அப்படின் போது அவங்கக்கிட்ட கேட்குறாரு, நான் இங்கே வரலாமா அப்படின்னு கேட்குறாரு பூதத்தாழ்வார். நான் அங்கே ஒதுங்கிக்கலாமா மழைக்குன்னுட்டு. அப்போ அவர் சொல்கிறார் பொய்கை ஆழ்வார், இங்கே ஒருவர் படுக்கலாம், 2 பேர்னா உட்காரலாம் வாங்க அப்படின்னு கூப்பிடுறாரு. அந்த இருட்டில் இவரும் பூதத்தாழ்வாரும் அங்கே போய் அந்த 2 அவர் பக்கத்தில் உட்கார்றாரு. ஆனால் ஒருத்தர் ஒருத்தர் பார்க்க முடியல. ஏன்னா நல்ல இருட்டு, மழை வேற பெஞ்சிக்கிட்டு இருக்குது. ஆனால் 2 பேரும் பார்க்காமலே ஒருத்தர் ஒருத்தர் என்ன பண்ணுறாங்க, பெருமாளை பற்றி அவ்வளோ அற்புதமாக பேசிக்கிட்டே அவர் பெருமைகளை பேசிக்கிட்டே இருக்காங்க.
அப்போது பேசிகிட்டு இருக்கும்போது கொஞ்ச நேரத்தில் இன்னொருத்தர் வராரு. அவர் யாருன்னா பேயாழ்வார். அவரும் இந்த மாதிரி பெருமாள் கோயிலுக்கெல்லாம் போயிட்டு ரொம்ப அசந்து வரும்போது எங்கேயாவது தங்கலாம், மழை பெய்யுதே அப்படின்னு நினச்சி வரும்போது அவரும் அந்த இடத்துக்கு வராரு. அந்த இடம் என்னும்போது இவங்க தங்கியிருக்க அந்த மிருகண்டு முனிவரனுடைய அந்த மாளிகைக்கு இவரும் வரார். வந்து அந்த இடைக்கழியில் பார்க்கும்போது இவருக்கு ஏதோ ஒரு கருப்பாக ரெண்டு ஏதோ ஒரு உருவம் தெரியுது. சரி, நம்ம கேட்காம போகக்கூடாதுன்னுட்டு இங்கே வந்து நான் வந்து தங்கலாமா, மழையாக இருக்கே அப்படின்னு கேட்கும்போது அதுக்கு அவங்க சொல்கிறாங்க, இங்கே ஒருத்தர்னா படுக்கலாம், 2 பேர் உட்காரலாம், 3 பேர் நிற்கலாம், அதனால் தாராளமாக வாங்கன்னு சொல்கிறாங்க. நம்ம அந்த இடைக்கழின்றதை ஒரு சென்டர் பாயிண்ட் மாதிரி வச்சுக்கணும், அதை ஒரு பெருமாளை நினச்சிக்கணும். 3 பேரும் போய் அந்த பெருமாளோட ஐக்கியமாகறாங்க பாருங்கள். ஒவ்வொருத்தராக போய் ஐக்கியமாகி அந்த பெருமாளுடைய பெருமைகளை அப்படி பேசுகிறாங்க. இதை நம்ம சொல்லும்போது படுத்தல், உட்கார்தல், நிற்குதல் அப்படின்னும்போது பெருமாள் நிறைய சில கோயில்கள்லாம் பார்த்தீங்கன்னா மதுரை பெருமாள், கூடலூர் பெருமாள் கோயில், திருக்கோஷ்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா பெருமாள் வந்து கீழே நின்ற கோலத்தில் இருப்பார், அப்புறம் வந்து படுத்த கோலத்தில் இருப்பார், அப்புறம் அமர்ந்த கோலத்தில் இருப்பார். நம்ம இந்த 3 பேரையுமே நம்ம அப்படி எடுத்துக்கலாம். அந்த 3 பேருமே பெருமாளுடைய அவதாரங்கள். பெருமாள் வேறு, இவங்க வேறு இல்லை. இப்படி இவங்க இந்த இடத்துல இருக்கின்ற போது சில ஒற்றுமைகளை பேசும்போது அந்த சொல்லும்போது உங்களுக்கு அந்த ஒற்றுமைகள் நான் சொல்கிறேன். இப்படி இருக்கும்பொழுது அவங்க அது பெருமாளை பற்றி பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. அப்படி பேசுகிறாங்க, சந்தோஷமாக பேசுகிறாங்க. அந்த மழை நின்னது கூட அவங்களுக்கு தெரியலை. அப்போது இப்படி 3 பேர் இருக்கும்போது அங்கே 3 பேர் நிற்க முடியும். இன்னொரு உருவம் ஏதோ ஒன்று அவங்க 3 பேரும் இடிச்சுக்கிட்டு நிற்கிற மாதிரி ஒரு உணர்வு அவங்களுக்கு ஏற்படுது. என்னடா இந்த இடத்துல நம்ம வந்து நம்ம நிற்கிறதே கஷ்டம், இன்னொரு உருவம் வேறு, அதுவும் அவங்க யாருன்னு கூட சொல்லலையே, வந்து நம்மளை கேட்காமலே வந்து நிற்கிறாங்களேன்னு 3 பேரும் யோசிக்கிறாங்க. இந்த 3 பேருமே பெருமாளுடைய அவதாரம் அப்படின்றதுனால இவங்க 3 பேருமே பஞ்சபூதங்களுடைய ஆட்சி இவங்கக்கிட்ட இருக்கும். இவங்க நினச்சா உடனே விளக்கு ஏறிடும், நினச்சா உடனே மழை பெய்யும், நினச்சா உடனே காற்றடிக்கும். அந்த மாதிரி பவர். அதாவது பெருமாளும் இவங்களும் ஒன்றுன்னும் போது இவங்க அந்த பற்றி அந்த பாசுரங்கள் பாடுகின்ற போதே அவங்க வந்து வருண பகவான் வருவார், எல்லாரும் வருவாங்க, திடீர்னு விளக்கெரியும். அந்த மாதிரி இவங்களுக்கு ஒரு சக்தி இருக்கிறது. அப்போ அவங்க என்ன பண்ணுறாங்க, 3 பேரும் சேர்ந்து தன்னுடைய திறமையால் பஞ்சபூதங்களிடம் வேண்டி இந்த யாரோ வந்து இடிக்கிறாங்களே, இவங்க யார் பார்க்கணும்னு சொல்லிட்டு அவங்க அந்த விளக்கை தேடும்போது தானாக அந்த ஒரு விளக்கு வந்து அப்படியே எரியுது. அந்த இப்போ அதனுடைய விளக்கு வெளிச்சத்தில் அவர் பார்க்குறாரு. அப்படியே பெருமாளுடைய முகம் கருமை நிறத்தில் அப்படியே பெருமாள் நிற்கிறார், இவங்களை இடிச்சுக்கிட்டு நிற்கிறார். அதை பார்த்தோன்னே அவங்களுக்கு அவ்வளோ சந்தோஷம். அதை கேட்கவா வேணும்? இந்த கற்பனை பண்ணி பாருங்கள், அந்த இடத்த கற்பனை பண்ணணும். இந்த வரலாறு கேட்கும்போது நான் சொல்ல சொல்ல நீங்கள் கற்பனை பண்ணி பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த இடத்துக்கே போயிடலாங்க. இந்த இடத்த பூசலார் மாதிரி நீங்கள் கற்பனை பண்ணணும். அதே மாதிரி அவங்க அவ்வளோ சந்தோஷப்பட்டு அந்த பெருமாளை அப்படி பாடுறாங்க. 3 பேரும் சேர்ந்து பாடுறாங்க பாருங்கள். பெருமாள் பக்தர்கள் வந்த இடத்துல பெருமாளே நேராக வந்துடுறார். பெருமாளுடைய அவதாரங்கள் தான் இவர். இருந்தாலும் அந்த பெருமாளும் நேராக வந்துடுறாரு, துணையாக கூடவே வந்துடுறாரு. இதில் பொய்கை ஆழ்வார் வந்து சங்குனுடைய அவதாரம், பெருமாளுடைய சங்குனுடைய அவதாரம். தாமரை மலர்லேருந்து இவர் வந்து பிறந்தார். தானாக தோன்றியவர், தாயினுடைய கருவில் தோன்றியவர் அல்ல. இவர் மட்டும் கிடையாது, பூதத்தாழ்வாரும் சரி பேயாழ்வாரும் சரி தானாக கருவில் தோன்றியவங்க கிடையாது. அவங்க தாயினுடைய கருவில் தோன்றியவங்க கிடையாது, தானாக இவங்க தோன்றினாங்க, தாயினுடைய கருவு கிடையாது. இந்த வந்து பூதத்தாழ்வார் வந்து கதை, பெருமாளுடைய கதை. அவர் வந்து நீல நில மலர், குறுக்கத்தி மலர் சொல்கிறாங்க, சில பேர் சங்குப்பூன்னு சொல்கிறாங்க. அதாவது பேயாழ்வார் வந்து கத்தி, பெருமாளுடைய கத்தி, அந்தனுடைய அவதாரம். அதாவது இவர் தோன்றிய அந்த பூ வந்து செவ்வல்லி அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த 3 பேருமே வந்து தானாக தோன்றியவர்கள். பெருமாள் வந்து தானாக அவதாரம், அவதாரம்னா மேலேருந்து குதிக்கிறதுன்னு அர்த்தம். அந்த மாதிரி பெருமாள்கிட்டேருந்து குதித்து வந்தவங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். குழந்தையா வந்து அந்த கோயிலில் வந்து அந்த அவங்க பிறந்த இடத்துல அவங்க அவதரித்திருக்கிறாங்க. அருமையான ஒரு வரலாறு. 3 பேரும் சந்தித்து கொண்ட வரலாறு இதுதாங்க. பொய்கையாழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார். நிற்பது, உட்காருவது, படுப்பது, அந்த மாதிரி நம்ம உதாரணம் எடுத்துக்கணும். 3 பேருமே பெருமாளுடைய அவதாரங்கள். இப்போ நம்ம 3 பேரையுமே நம்ம பார்த்துட்டோம். முதல் 3 ஆழ்வார்கள். இப்போ அடுத்து நாலாவதாக நம்ம பார்க்க போகிறது வந்து நம்ம திருமழிசை ஆழ்வார் அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வந்து நம்ம இவங்களை பற்றி இப்போ 3 பேர் சந்திச்சுட்டு பார்த்தோம். அதுக்கப்புறம் இப்போ நம்ம ஒரு இன்ட்ரடக்ஷன் மாதிரி பொய்கையாழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார் அப்படின்னு நம்ம பார்ப்போம். பொய்கையாழ்வார். பொய்கையாழ்வார் வந்து நாங்கள் முதலே சொன்ன மாதிரி அவர் வந்து காஞ்சிபுரத்தில் திருவிக்கா அப்படின்ற ஒரு கோயிலில் சொன்ன வண்ணம் செய்த பெருமாள் இருப்பார். அந்த கோயிலுடைய திருக்குளத்தில் அதை வந்து தாமரை மலர் மேலே வந்து தானாக அவதரித்தார் பொய்கையாழ்வார். இவருடைய அவதாரம் சொன்னால் இதுதான் இந்த பொய்கையாழ்வாருடைய அவதாரம். எப்பொழுதும் பெருமாளை பற்றி பாடுவது, பெருமாளை பற்றி பேசுவது, பெருமாளோடையே இருப்பது, இதுதான் அவருடைய வாழ்க்கையே அப்படிதான். அந்த பொய்கை, அந்த குளத்துக்கு வந்து பொய்கைன்னு பேர். அந்த பொய்கையில் இவர் அவதரித்தனால் இவருக்கு பொய்கையாழ்வார் அப்படின்னு பெயர். அதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறது வந்து பூதத்தாழ்வார். பூதத்தாழ்வார் வந்து நம்ம சென்னையில் மகாபலிபுரம், அங்கே தான் இவர் அவதரித்தார். அந்த மகாபலிபுரத்தில் மல்லி கொடிகளுக்கு நடுவே வந்து நீல நிற குறுக்கத்தி மலர் சொல்கிறாங்க, சில பேர் இந்த சங்குப்பூ சொல்கிறாங்க சொன்னல, அந்த மலர்கள்லேருந்து அவதாரம் செய்தவர் தான் இந்த பூதத்தாழ்வார். தானாக தோன்றியவர், எந்த தாயின் வயிற்றிலிருந்து வரவில்லை. இது பூதத்தாழ்வார். இவருக்கு ஏன் பூதத்தாழ்வார் அப்படின்னா, இவர் பூத உடல் சொல்லுவாங்கள்ல, இந்த உடம்பு ஃபுல்லாக பஞ்ச பூதங்கள் அடங்கிய இந்த உடல் முழுவதுமே அவருக்காக வேண்டி அர்ப்பணித்தார். அவங்களுடைய அவதாரம் தானே இவர். இவர் எண்ணம், செயல், ரத்த ஓட்டம் எல்லாமே பெருமாளை பற்றி தான். பெருமாளை பற்றி தான் பேசுறது, செய்யறது. எந்த வந்து தனிப்பட்ட மக்களோடய அவங்க தொடர்பு கொள்ள மாட்டாங்க. எப்பவுமே அவங்க பெருமாளை வந்து மங்களாசாசனம் பாடுவது, பெருமாள் கோயிலுக்கு போவது, அங்கு பாட்டுகள் பாடுவது, பெருமாளை பற்றி மக்களிடம் நல்ல விஷயங்களை பரப்புவது, பெருமாளை சரணாகதி அடையுங்க, அப்படி அடைஞ்சாதான் அவர் வினைப்பயன் நம்ம வினையை தீர்த்து நம்மளை வந்து பிறவி இல்லாமல் கொண்டு போவார் அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்களை மக்களிடம் கொண்டு போய் சேர்த்தவர்கள் பூதத்தாழ்வார்கள். அதனால் இவருக்கு வந்து தன்னுடைய உடல் முழுவதுமே அர்ப்பணித்தனால் இவருக்கு பூதத்தாழ்வார் அப்படின்னு பேர். அதுக்கப்புறம் வந்து பேயாழ்வார். பேயாழ்வார் சொல்லும்பொழுது இவர் வந்து சென்னையில் மயிலாப்பூரில் வந்து ஆதிகேசவ பெருமாள் கோயிலில் தான் அந்த கோயிலில் ஒரு கிணறு இருக்கும். கிணற்றில் செவ்வல்லி, நம்ம அல்லிப்பூவில் செவ்வல்லி இருக்கும் இல்லையா, அந்த அல்லி மலர்லேருந்து பிறந்தவர் தான் வந்து இந்த பேயாழ்வார். இவர் வந்து தானாக குழந்தையாக அவதரித்தவர் இந்த பேயாழ்வார். இந்த பேயாழ்வார் என்னென்னா, இவர் அவருடைய ஏன் இவருக்கு இந்த பேர்னா, இவர் வந்து பெருமாளை பார்ப்பார். ஆனால் இவர் பெருமாளை பார்ப்பார் சாதாரண மக்களுக்கு தெரியாது இல்லையா. இவர் பெருமாளை பார்த்து அவர் கூடயே பேசுறது, அவர் கூடயே வந்து சிரிக்கிறது. இப்போ அபிராமி பட்டர் வந்து கண்ணை மூடிக்கிட்டு உட்காந்து அவருடைய கண்ணில் வந்து ஞான கண்ணில் என்ன தெரியுது, தாயார் தான் தெரிஞ்சாங்க. தாயார் வந்து பௌர்ணமி மாதிரி துளிக்கும்போது அவர் என்ன சொல்கிறார், அரசர் வந்து கேட்கும்போது இன்றைக்கி பௌர்ணமியா அமாவாசைன்னு கேட்கும்போது இன்றைக்கி அமாவாசை, ஆனால் அவர் சொல்கிறது பௌர்ணமின்றார். அந்த மாதிரி தான் இவர் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பெருமாளை பற்றி பார்த்து பேசிகிட்டே இருப்பார். நடக்கும்போதும் நிற்கும் போதும் எங்கே இருந்தாலும் பெருமாளை பற்றி பேசி அவரை பார்த்து பேசுறது, சிரிக்கிறது, தன்னுடைய கஷ்டத்தை சொல்கிறது, தன்னுடைய இன்பத்தை சொல்கிறது, திடீர்னு பலமாக சிரிக்கிறது, பித்தன் அப்படி சொல்லுவாங்கள்ல, பித்தன், இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு பித்தன் சொல்லுவாங்க. இந்த மாதிரி திடீர்னு சிரிக்கிறாரு, திடீர்னு அழறாரு, இது என்ன பைத்தியமா இவருக்கு, பேய் மாதிரி இருக்கிறாரு அப்படின்னு சொல்லும்போது அப்படி சொல்லி சொல்லி அவருக்கு பேயாழ்வார் அப்படின்ற ஒரு பேர் அவருக்கு வந்துருச்சு. இந்த மாதிரி இவர் வந்து பேயாழ்வார் அப்படி சொல்லும்பொழுது இவர் வந்து கத்தியினுடைய அவதாரம், பெருமாளுடைய கத்தியினுடைய அவதாரமாக சொல்கிறாங்க இந்த பேயாழ்வார். இதுதாங்க இந்த மூன்று ஆழ்வார்களுடைய வரலாறு. நம்ம முதல் மூன்று ஆழ்வார்கள் வரலாறு பார்த்துட்டோம். அதுக்கப்புறம் வந்து இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகும்போது திருமழிசை ஆழ்வார். இவர் எங்கே அப்படி இவருடைய அவதார தலம் எங்கே என்னன்னு பார்த்தா, நம்ம சென்னைக்கு அருகே வந்து திருமழிசை அப்படின்ற ஒரு திருத்தலம் இருக்குது. அங்கே தான் இவருடைய அவதாரம். இவர் வந்து தை மாதம் மக நட்சத்திரம் அப்படின்னு சொல்கிறாங்க. இவருடைய அவதாரம் சொல்லும்பொழுது நம்ம இது சொல்லும்பொழுதே, அதாவது எது நடக்கிறதோ அது நன்றாகவே நடக்கிறது. அவருக்கு நம்ம கிருஷ்ண பரமாத்மா சொன்ன மாதிரி அதை நம்ம எடுத்துக்கணும். எது நடந்ததோ அது நன்றாகவே நடந்தது, எது நடக்கப் போகிறதோ அப்படின்ற மூன்று காலங்களுக்குமே உதாரணமாக திகழ்ந்தவர் இந்த திருமழிசை ஆழ்வார். எப்படின்னு கேட்டிங்கன்னா, இவர் வந்து பார்கவர் கனகாங்கி அப்படின்ற ஒரு தம்பதியருக்கு, இந்த தம்பதியர் வந்து லேசான தம்பதியர் இல்லை, இவங்க வந்து தேவலோகத்தில் இருக்கிற ரிஷி பத்தினிகள். இவங்க வந்து ஒரு அவதாரத்தின் காரணமாக பூலோகத்துக்கு வராங்க.
அப்படி வருகின்ற பொழுது இவங்களை வந்து குழந்தை இல்லாமல் இருக்கும்பொழுது அந்த ஊரில் என்ன பண்ணுறாங்க, அந்த பெருமாள் கோயிலில் வேண்டிக்கிறாங்க, எங்களுக்கு ஒரு குழந்தை வேணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டும் போது சரி ரொம்ப நாளாக வேண்டினது பலனாக ஒரு குழந்தை பிறக்குது. அந்த குழந்தைய பார்க்கும்போது அவங்களுக்கு ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுச்சு. ஏன்னா அந்த குழந்தை வந்து பிண்டமாக பிறந்துச்சு. அதாவது ஒரு முழு பெரிய முட்டை இப்படி இருந்தால் எப்படி இருக்கும், ஒரு வந்து கருடன் ஒரு முட்டை போட்டுச்சுன்னா அந்த முட்டை எவ்வளோ பெருசாக இருக்கும், கை காலெல்லாம் எதுவுமே இருக்காது. ஒரு ஓடை மட்டும் போட்டால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி தான் அந்த குழந்தை இருந்தது. பிண்டமாக வந்து பிறந்துச்சு, கை கிடையாது, கால் கிடையாது, எதுவுமே கிடையாது. அதை பார்த்தோம்னா அவங்க தாயாருக்கு எவ்வளோ வருத்தமாக இருக்கும், என்னடா நீண்ட நாள் குழந்தையே இல்லாமல் இப்படி நம்ம குழந்தை பிறந்துச்சுன்னு வருத்தப்பட்டு, பெருமாள் நீ தான் இந்த குழந்தைய கொடுத்த, அப்படி இந்த குழந்தைய நீயே வச்சுக்கோன்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்க வந்த காரணம் முடிஞ்சது. அதான் எது நடந்ததோ அது நன்றாக நடந்தது. இந்த காரணம் முடிஞ்ச உடனே அவங்க கிளம்பி மேலோகத்துக்கு தேவலோகத்துக்கு போயிட்டாங்க. இந்த குழந்தைய இங்கேயே அந்த இடத்துல இருக்குது. அவங்க போட்ட இடம் வந்து பிரம்புகள்லாம் வளரக்கூடிய இடம், பிரம்பு கூட பண்ணுவாங்களே அந்த பிரம்பு கூட செடி வளரக்கூடிய இடத்துல போட்டு போயிட்டாங்க. கொஞ்சம் நாள் ஆகும்பொழுது அதுக்கப்புறம் தாயார் பூமாதேவி என்ன பண்ணாங்க, பூமாதேவி மகாலட்சுமி தாயார், இவர் வந்து சக்கரத்தினுடைய பெருமாளுடைய சக்கரத்தினுடைய அவதாரமாக இருக்கும்பொழுது அது எப்படி இருக்கும், வரும்பொழுதே ஒரு பவர்ஃபுல்லாக இருக்கும்ல. அந்த முட்டையிலிருந்து அந்த பிண்டத்திலிருந்து மகாலட்சுமி தாயினுடைய அருளால், பூமாதேவினுடைய அருளால் என்ன பண்ணுது, கை கால் எல்லாமே வந்து தலை எல்லாமே முழு உடலாக வந்து அவ்வளோ அழகாக தேஜஸாக அந்த குழந்தை அப்படி சொலிக்குதான், சிரிச்சுக்கிட்டே இருக்குதான், சிரிப்போடையே தான் இருக்கான். அப்போது இப்போ இந்த குழந்தை அப்படி போகும்போது இப்போ இந்த குழந்தைய எடுத்து வளர்க்குறதுக்கு ஒருத்தர் வேணும் இல்லையா, எது நடக்கிறதோ அது நன்றாகவே நடக்கிறது. அந்த மாதிரி இவர் அந்த பக்கம் வந்து ஒருத்தர் போகிறார். அவர் பேர் வந்து திருவாளன் அப்படின்னு பேர். அவரும் ஒரு பெருமாள் பக்தர். அவர் குழந்தையே இல்லை. அவர் என்ன பண்ணுறாரு, அந்த பிரம்பு கூடை இருக்கிற பகுதியை நோக்கி நடந்து போகின்ற பொழுது அப்போ குழந்தை அழுகுரல் கேட்குது. என்னடா அவங்க குழந்தை அழுகுரல் கேட்குது, நமக்கும் குழந்தை இல்லையேன்னு சொல்லிட்டு அவர் போய் அங்கே பார்க்குறாரு. பார்த்தா அழகான ஒரு குழந்தை எப்படி இருக்கும், தெய்வ அம்சம் பொருந்தி சக்கரத்தினுடைய அம்சமாகவே வந்து அந்த ஆழ்வார் எப்படி இருப்பார் பார்த்தீங்களா. அந்த குழந்தைய பார்த்தோன்னே இவர் பார்த்தோன்னே சிரிக்கவும் அந்த குழந்தைய அப்படியே தூக்கிக்கிட்டு அவர் அவர் வீட்டுக்கு போகிற தன் மனைவிட்ட சொல்லி இந்த குழந்தைய வளர்க்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனாலும் அவங்களுக்கு ஒரு வருத்தம். என்ன வருத்தம்னா, இந்த குழந்தை பிறந்ததுலேருந்து பாலே குடிக்கலை. அந்த அம்மாவுக்கு தானாகவே மடி சுரந்து பால் வந்தாலுமே இந்த குழந்தை குடிக்க மாட்டேங்குது. சிரிச்சுக்கிட்டே இருக்கும், ஆனால் சந்தோஷமாக இருக்கும். ஒரு உடம்புல ஒரு வந்து டயர்ட்னஸ் அந்த குழந்தைக்கு தெரியாது, அவ்வளோ சுறுசுறுப்பாக இருக்கும். ஆனால் எதுவுமே சாப்பிடாது, பால் முதற்கொண்டு எதுவுமே குடிக்காது. இப்படி பார்க்கும்போது இந்த தெய்வீக குழந்தைய பார்க்கறதுக்கு அந்த ஊரில் இருக்கவங்கெல்லாம் வந்து வந்து பார்க்குறாங்க, என்னடா ஒன்றும் சாப்பிட மாட்டேங்குது, பாலும் குடிக்கல, ஆனால் நல்லா சுறுசுறுப்பாக விளையாடிக்கிட்டு இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இந்த குழந்தைய பார்க்க அந்த ஊரில் இருக்க மக்கள் எல்லாம் வர்றாங்க. எல்லாரும் பார்த்து ஆச்சரியப்படுறாங்க, பாலே குடிக்காமல் இந்த குழந்தை எப்படி இவ்வளோ சுறுசுறுப்பாக இருக்குது அப்படின்னுட்டு. அப்போது இந்த குழந்தையினுடைய புகழ் அந்த ஊரில் ஃபுல்லாக பரவ ஆரம்பிக்கிறது. அந்த ஊரில் ஒரு வயோதிக தம்பதி இருந்தாங்க. அதாவது எது நடக்க போகிறதோ அது நன்றாகவே நடக்கும். அதுதான் இந்த மூணாவது இந்த நடக்க போகிறது. இந்த வயோதிக தம்பதிகள் அவங்க என்ன பண்ணுறாங்க, இந்த குழந்தை பாலே குடிக்கலையாமே, நாம் என்ன பண்ணுவோம், இந்த குழந்தைக்கு நாம் கொண்டு போய் இந்த சங்கில் பாலை கொடுத்து பார்ப்போமா, குடிக்குதா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க. அதனால் அவங்க தன் கணவர்கிட்ட சொல்கிறாங்க. ஒரே கணவர் சரி வா போகலாம் அப்படின்ட்டு அவங்க வரும்பொழுதே ஒரு சங்கில் என்ன பண்ணுறாங்க, பால் எடுத்துகிட்டு வர்றாங்க. வந்துட்டு இந்த குழந்தைகிட்ட வந்து அன்பாக பாசமாக, எப்பா நீ இந்த மாதிரி நாங்கள் ரொம்ப அன்பாக பாசமாக கொடுக்குறோம், இந்த பாலை குடிப்பா, குடிக்காமல் இருந்தால் எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குமே, நீ குடிக்காமல் இருந்தாலும் சுறுசுறுப்பாக இருக்க, இருந்தாலும் எங்களுடைய மனது ரொம்ப வேதனைப்படுகிறது பார், தாய் உள்ளம் எவ்வளோ வருத்தப்படுகிறது, அதனால் இந்த பாலை குடிப்பா அப்படின்னு வாக்கண்ணா அப்படின்னு குழந்தைய கொஞ்சி கொடுக்கும்போது அந்த குழந்தை பா சிரிச்சுக்கிட்டே அந்த பாலை வாங்கி குடிக்குது. எல்லாருக்கும் சந்தோஷமாகி போகுது. இதே மாதிரி அவங்க தினமும் வந்து அந்த குழந்தைக்கு பாலை கொடுத்துட்டு கொடுத்துட்டு போகிறாங்க. அந்த குழந்தைய வளர ஆரம்பிக்கிறது. கொஞ்சம் பேச ஆரம்பித்தோடனே அந்த குழந்தை என்ன பண்ணுது, கொஞ்சம் பாலை குடிச்சிட்டு மீதி பாலை அந்த வயோதிகருக்கு திருப்பி கொடுத்துரும். இதை நீங்கள் குடிங்க அப்படின்னு சொல்லும். அவங்க எங்களுக்கு எது பாடும்போது எல்லாத்துக்கும் ஒரு காரணம் இருக்கிறது, எது நடக்கிறதோ அது நன்றாகவே நடக்கணும், அதனால் இதை குடிங்க அப்படின்னும் பொழுது அவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த மீதி பாலை குடிப்பாங்க. அப்படி குடிக்கும்பொழுது அவங்களுடைய முதுமை மாறி இளமையாக மாறிடுறாங்க. அவங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமாக போகுது. அவர் சொல்கிறார், எது நடக்குதோ நன்றாக நடந்தது, அடுத்து உங்களுக்கு ஒரு குழந்தை, ஒரு மகன் பிறப்பான் அப்படின்னு அந்த குழந்தை சொல்லுதா, அந்த தெய்வ குழந்தை சொல்லுது. அவங்களுக்கு அவ்வளோ ஆச்சரியமாக போகுது. அதே மாதிரி ஒரு குழந்தைய பெற்றெடுக்கிறாங்க. அந்த குழந்தைய வந்து பெற்றெடுத்தவுடன் இவர்கிட்ட தான் கொண்டு வராங்க. கொண்டு வந்துட்டு இந்த குழந்தைய அவர்கிட்ட காட்டும்போது அவர் பார்த்து அந்த குழந்தைய பார்த்து சொல்கிறாரு, இது ஒரு தெய்வீக குழந்தை, இந்த குழந்தைக்கு ஞானம் எல்லாம் கல்வி ஞானம் எல்லாத்துலையும் சிறந்து விளங்கும் சொல்லிட்டு அந்த குழந்தைக்கு கணிக்கண்ணன் அப்படின்னு பேர் வைக்கிறாரு அவர். இந்த ஆழ்வார் திருமழிசை ஆழ்வார் வந்து கணிக்கண்ணன் அப்படின்னு பேர் வைக்கிறார். பேர் வச்சுட்டு அவங்க அந்த குழந்தைய எடுத்துகிட்டு போய் அவங்க வளர்க்க ஆரம்பிக்கிறாங்க. இப்படியே நாட்கள் செல்கிறது. இவர் வந்து திருமழிசையிலேயே இருந்து நிறைய பெருமாளை பற்றி தொண்டுகள் செய்கிறார். பெருமாளுக்கு கைங்கரியம் பண்ணுறார். பெருமாளை பற்றி மங்களாசாசனம் பாடுறாரு. நிறைய அங்கே தொண்டு பண்ணிக்கிட்டு இருக்கார். ஒரு லெவலுக்கு மேலே அவர் அங்கேருந்து நகர்ந்து காஞ்சிபுரம் போகணும் அப்படின்னு ஒரு ஆசை இருந்துச்சு. அதனால் காஞ்சிபுரம் போய் நம்ம அந்த பெருமாளை பார்ப்போம், அங்கே வந்து திருவக்காவில் இருக்க சொன்ன வண்ணம் செய்த பெருமாள் கோயிலுக்கு போகணும் ரொம்ப ஆசை அவருக்கு. அதனால் அங்கேருந்து அவர் முதல் முதல் அவர் போகிற கோயில் அந்த கோயில் தான். அங்கே போகிறார். அப்படி அங்கே போய் இருக்கும்பொழுது அந்த ஊரில் காஞ்சிபுரத்தில் தான் வந்து கணிக்கண்ணன் அந்த நாட்டு அரசனுக்கு வந்து புலவராக இருக்கிறார், அங்கே இருக்கிறாரு. இந்த மாதிரி இவரும் இங்கே காஞ்சிபுரம் போகிறார். இவர் காஞ்சிபுரம் போகின்ற செய்தி வந்துட்டார்ன்ற செய்தி வந்து கணிக்கண்ணனுக்கு வருது. ரொம்ப சந்தோஷப்படுறாரு. இந்த மாதிரி நம்மளுடைய குரு வந்துட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய மன்னனுடைய மனைவி வந்து இவர் திருமழிசை ஆழ்வாரினுடைய பெரிய பக்தன், நம்ம பக்த என்னம்மா, அவரை போய் பார்க்கணுன்னு அவ்வளோ விருப்பம். அதனால் மன்னன்கிட்ட சொல்கிறார், இந்த மாதிரி ஆழ்வார் வந்திருக்காரு, நம்ம அவரை போய் பார்ப்போம் அப்படின்னுட்டு. கணிக்கண்ணன்னு சொல்கிறாரு, நம்ம போய் பார்ப்போன்னுட்டு. அப்போ மன்னனுக்கு என்ன ஆயிடுதுன்னா, நம்ம போய் எதுக்கு பார்க்கறது, நம்ம அரசனாச்சே, அவர் இங்கே அரசவைக்கு வந்து என்ன பாட சொல்லு, என்ன பாட்டு பாடினதுக்கப்புறம் நம்ம அப்புறம் முடிவெடுக்கலாம் அப்படின்னு சொல்லும்பொழுது அது எப்படி பாடுவார்? பெருமாளை பாடினவாய் இவர் சாதாரண மானிட பதற பாடுவாங்களா? பாடாது இல்லையா? அதான் எது நடக்கிறதோ எது நடக்க போகிறதோ அது நன்றாகவே நடக்கும். இந்த இடத்துல பாருங்கள். அப்போது அவர் என்ன பண்ணுறாரு, அவர் வரமாட்டார் அப்படின்னு கணிக்கண்ணன் சொல்கிறார். இவங்க மனைவிக்கு ரொம்ப வருத்தம், நம்ம போய் பார்க்கலான்னும் போது ஆனால் கணவர் சொல்ல தட்ட முடியாதே, அதனால் அவர் கணிக்கண்ணன் சொல்கிறார், அவர் பெருமாளை தான் பாடுவார், உங்களை பாட மாட்டார்னும் போது அப்போ அரசர் கோவம் வந்து, அப்படியா என்ன பாட மாட்டார்னும் போது நீங்கள் எதுக்கு இந்த ஊரில் இருக்கணும், நீயும் வெளியேறு, அவரும் வந்து ஆழ்வாரும் வெளியேறட்டும், இங்கே யாரும் இருக்கக்கூடாது அப்படின்னு அவர் சொல்லிடுறாரு. இது என்னடா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தமாகி இவர் வந்து சொல்லவும் முடியல. ஏன்னா அவர் வந்து அவர் வந்து சொன்ன வண்ணம் பெருமாளை பார்க்கணும்னு ஆசைப்பட்டு அங்கே வந்து இருக்கிறாரு. நம்ம போய் எப்படி சொல்கிறது அவர்கிட்ட போய், இந்த மாதிரி அரசர் வந்து என்னையும் உங்களையும் இந்த ஊரை விட்டு வெளியே போய் சொல்லிட்டாருன்னு சொல்லிட்டு வருத்தப்பட்டு இருக்கிறார். இவர் ஏற்கனவே வந்து திருமழிசையில் இருந்ததுனால தான் இவருக்கு அந்த ஊரில் இருந்து வளர்ந்ததுனால தான் இவருக்கு திருமழிசை ஆழ்வார்னு பேர் வந்தது. அதை சொல்ல மறந்துட்டேன், அதை நான் இப்போ சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் இப்போ ரொம்ப வருத்தப்படுறாரா, அப்போ இந்த செய்தி வந்து இவருக்கு இன்னொருத்தர் மூலியமாக வருது. இந்த மாதிரி உங்களையும் அவர் வந்து கணிக்கண்ணனையும் ஊரை விட்டு வெளியே போக சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்பொழுது அவருக்கு கோபம் வந்துடுது. என்னது, என்னையும் கணிக்கண்ணனும் ஊரை விட்டு வெளியே போக சொல்கிறாரா, அப்படியா? அப்பன்னும்பொழுது இந்த ஊரை விட்டு வெளியே போ அப்படின்னு சொல்லும்பொழுது எதுக்கு நீ இருக்கணும் பெருமாளே, நீயும் இருக்க வேணாம், வா நம்மளும் இந்த ஊரை விட்டு வெளியே போகலாம், நீயும் இந்த ஊரில் இருக்க வேணாம், நாங்களும் இந்த ஊரில் இருக்க வேணாம், வா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அழகான ஒரு தமிழ் பாடல் ஒன்று பெருமாள்கிட்ட பாடுறார். அதாவது வேண்டார், இந்த மாதிரி நீ நாங்கள்லாம் இல்லைல்ல, நீ இருக்க வேணாம், வா, உன் பாயெல்லாம் சுருட்டி இந்த பாம்பு படுக்கையான பாயை சுருட்டிக்கிட்டு எங்களோட வந்துரு அப்படின்னு சொல்கிறார். அது எந்த பாடு எப்படி பாடுறான்னா, கணிக்கண்ணன் போகின்றான், கணிக்கண்ணன் போகிறான், காமுறுபூ கச்சி மணிவண்ணா நீ கிடக்க வேண்டாம், நீ இங்கே இருக்க வேண்டாம், துணிவுடைய சென்னா புலவன் யான் செல்கிறேன், நீயும் உன் தன் வை நாக பாய் சுருட்டிக்கொள் அப்படின்றார். நானும் கணிக்கண்ணன் போகிறான் இருக்கல, அதனால் நானும் போகிறேன், நானும் போனதுக்கப்புறம் நீ எதுக்கு இருக்க, நீயும் வந்து பாம்பு படிக்க சுட்டிட்டு எங்களோட வான்னு சொல்கிறார். அதான் பாருங்கள், சொன்ன வண்ணம் செய்த பெருமாள். அப்போ கூப்பிட்டாரே சீடரு, பெருமாளும் கிளம்பிட்டார், வாங்க போகலாம் அப்படின்னு. பெருமாள் போனால் அவங்க நெஞ்சிலே இருக்கிற அவங்க மகாலட்சுமி தாயாரும் கூட போகிறாங்க. அப்போ 4 பேரும் அந்த ஊரை விட்டு அப்படியே கிளம்பி போகிறாங்க. அப்படியே நடந்து நடந்து வரும்போது இரவாயிடுது. இரவாயிட்டும் போது ஒரு இடத்துல அவங்க தங்குறாங்க. தங்கிட்டு காலையில் போகலான்ட்டு நினச்சி தங்கிடுறாங்க. இந்த விஷயம் வந்து அரசருக்கு தெரிஞ்சு அப்போ வந்து கோயிலில் வந்து பார்த்தா பெருமாளை காணோம், கருவறையில் பெருமாள் இல்லை. அப்போ தான் இவர் நம்ம எவ்வளோ தப்பு பண்ணிட்டோம்னு ரொம்ப வருந்துறாரு. அவங்க மனைவியாரும் வருந்துறாங்க, வாங்க நம்ம எங்கே இருந்தாலும் போய் அவரை கூட்டிகிட்டு வந்துடலாம் சொல்லிட்டு தேடி வராங்க. இவங்க தங்கியிருந்த அந்த ஊர் பேர் வந்து ஓர் இரவு இருக்கைன்னு பேர் அந்த ஊர்.
அந்த ஊரில் தான் இவங்க தங்குறாங்க. ஒரு நாள் அங்கே தங்கினாலே அந்த பேர் வந்துச்சா என்னன்னு தெரியல, இன்னும் அந்த ஊர் இருக்குன்றாங்க. இவங்க இரவு தங்கிட்டு காலையில் எந்திரிச்சு நம்ம நடைபயணம் போகலான்னு நினைக்கும் பொழுது இவங்க காலையில் வந்துட்டு இவர்கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. இந்த ஆழ்வார்கிட்ட, திருமழிசை ஆழ்வார்கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. எங்களை மன்னிச்சிருங்க, நாங்கள் தெரியாமல் பண்ணிட்டோம், நீங்கள் கண்டிப்பாக திரும்பி நீங்கள் வாங்க, காஞ்சிபுரம் வாங்க அப்படின்னு கூப்பிடுறாங்க. அதுக்கப்புறம் இவங்க என்ன பண்ணாங்க, திருப்பியும் சரி வா, அவங்க தான் கூப்பிட்டாங்களே, நம்ம திருப்பியும் போகலான்னு சொல்லிட்டு பெருமாள்கிட்ட சொல்ல பெருமாளும் கூடவே வராரு. பார்த்தீங்களா, அதான் சொன்ன வண்ணம் செய்த பெருமாள். ஆழ்வார் கூப்பிட்றாரு, வந்தார், திருப்பியும் வா, திருப்பியும் போகலான்றார், திருப்பியும் போகிறார். அதனால தான் இவருக்கு இந்த பெருமாளுக்கு வந்து சொன்ன வண்ணம் செய்த பெருமாள் அப்படின்னு பேர். ஏற்கனவே பொய்கை ஆழ்வார் வந்து இருந்த ஊர் இதில் திருவெக்காவில் சொன்ன வண்ணம் பெருமாள் கோயிலில் அந்த பொய்கையில் தான் அவர் பிறந்தார். அதாவது அந்த பெருமாள் கோயில் அவ்வளோ விசேஷமானதுங்க. நீங்கள் காஞ்சிபுரம் போனால் திருவெக்காவுக்கு போய் சொன்ன வண்ணம் செய்த பெருமாளை போய் கண்டிப்பாக பாருங்கள், தரிசனம் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம ஆழ்வாரினுடைய வரலாறில் வந்து நம்ம வந்து திருமழிசை ஆழ்வாரை நம்ம பார்த்துருக்கோம். அடுத்து பதிவுகளில் ஒவ்வொரு ஆழ்வாராக நம்ம பார்ப்போங்க. இந்த மாதிரி நல்ல விஷயங்களை நம்ம கேட்போம், நல்ல விஷயங்களை பார்ப்போம், நமக்கு நல்லதே நடக்குங்க. சொன்ன மாதிரி எது நடந்ததோ அது நன்றாகவே நடந்தது, எது நடக்கிறதோ அது நன்றாகவே நடக்கிறது, எது நடக்க போகிறதோ அதுவும் நன்றாகவே நடக்கும். சரிங்களாங்க?